Hi hello friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சோளம் எப்படி விதைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து corn seeds வந்து நான் எங்கேயுமே காசு கொடுத்து வாங்கலைங்க. நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய seeds எடுத்து தான் நான் போட்டிருக்கேன். சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அதுலேருந்து கொஞ்சம் பெரிய பெரிய விதையாக எடுத்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நைட் வந்து நம்ம எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு நல்லா ரேப் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். ஏர்டைட்டாக நல்லா மூடி வச்சிடலாம். வெளியே வச்சிடலாங்க. வெளியே வச்சு ஒரு 3 டேஸ் கழித்து 4 டேஸ் கழித்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா முளை விட்டு வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து மறந்து போயிட்டேன். மறந்துட்டு நான் 5 டேஸ் கழிச்சு தான் எடுத்து பார்த்தேன். பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்துச்சு. வாங்க இப்போ வந்து நம்ம மாடிக்கு போய் நம்ம எடுத்து வச்சிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் பிஞ்சிலே அப்படியே வெயிலுக்கு வந்து கருகிருச்சுங்க தக்காளி செடிலாம். இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கிளியர் பண்ணி நல்லா வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி போயிடுச்சுன்னா 3 செடி வச்சுருந்தேன். 3 செடியுமே எல்லாமே காஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக நான் கொஞ்சம் ஒரு 2 தடவை ஹார்வெஸ்ட் பண்ணாங்க தக்காளி, அவ்வளோதான். அதோட வெயிலில் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தி விட்டுட்டு இந்த பாருங்கள் மண்ணெல்லாம் நல்லா போல வளர்ந்து நல்லா தான் இருக்குது. நல்லா சத்துள்ளதாக தான் இருக்குது மண். இப்போ நம்ம எடுத்து எல்லாத்தையும் பார்த்து பிரித்து எடுத்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. அதோட வேர்லாம் நல்லா உள்ளே போயிடணும். அது மேலே ஒரு முளை வந்து நல்லா மேலே தெரியணுங்க. அந்த முளை தெரியிற மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி ஊண்டி வச்சிடலாம்.
இந்த இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே ஒன்று வச்சிடலாம். இங்கே வந்து கீரை வந்துருக்கு, பருப்பு கீரை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு 10 டேஸ் கழித்து வந்து பார்த்தேன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சோளம் நல்லா முளைப்பு வந்துருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. அது வந்து அப்படியே தண்ணியில் மழையில் வந்து அழுகிருச்சுங்க. அதை எடுத்துகிட்டு நான் வந்து மறுபடியும் ஊண்டி வச்சுருக்கேன். அதை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.